அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணக்கூடிய காணொளி அதாவது சன் டெம்பிள், சூரிய கோயில். இங்கே சூரிய கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ரொம்ப ஒரு சிறப்பான அற்புதமான காட்சிகளாக இருக்குது. வார்த்தைகளை வர்ணிக்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப அற்புதமான காட்சிகளாக இருக்குது. என்ன சொல்கிறது, அதாவது இது ஒரு குறுகிய கா காணொலியில் இதை அடக்க முடியாது. உண்மையாலுமே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சிகளாக இருக்குது. ஒரு இவ்வளவு சிற்ப வேலைப்பாடுகள் வந்து எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளோ ஒரு கலை நுட்பம் நுட்பமான வேலைப்பாடுகள் எல்லாம் காலத்தால் அந்த கொஞ்சம் காற்றுனால எல்லாம் நிறையா அந்த சிற்பங்களுடைய இயல்பான அந்த வடிவம் வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, கொஞ்சம் சிதைஞ்சிருக்கிறாமல் இருக்குது. ஆக்சுவலாக வந்து முழுமையாக இதாகல, ஆனால் கொஞ்சம் லைட்டாக ஒரு துளியே ஒரு குறைவான அளவில் வந்து அது கொஞ்சம் காட்சிகள் வந்து இதாக இருக்குது உங்களுக்கு. ரொம்ப ஒரு காட்சிகள் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது வந்து உண்மையாலுமே வந்து காண வேண்டிய காணொளி. அது சிற்ப அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சுட்டு ஒரு பண்டிகை அந்த பண்ணக்கூடிய சிற்பங்கள் இன்னும் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியல என்னால். உண்மையால் வந்து கா ஒரு ஒவ்வொருத்தரும் காண வேண்டிய ஒரு கோயில்னால் கண்டிப்பாக அது சூரிய கடவுளான கோயிலான சன் டெம்பிள். ரொம்ப அற்புதமான காட்சிகளாக இருக்குது. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.